வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு படை வீடாக பார்க்கலாமா? இப்போ பழனி, அதாவது பழனி கோயிலில் ஒவ்வொரு சந்நிதியாக அழகாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதாவது பழனியில் கால் வைக்கிறதுக்கே நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த மாதிரியான திருத்தலம் அது. முதல்ல வந்து பழனியில் பெரிய நாயகி அம்மன் கோயில், அப்புறம் திரு ஆவினன்குடி கோயில், அது ரெண்டையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் பொதுவாகவே பழனியில் வந்து முடிஞ்ச அளவு படியேற முடிஞ்சவங்க படியேறி தரிசனம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்புறம் வந்து ஏறினதுக்கப்புறம் விநாயகர் சந்நிதி, அப்புறம் போகர் ஜீவ சமாதி. போகர் ஜீவ சமாதியில் கட்டாயம் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்து நல்லா தியானம் பண்ணணும். அப்புறம் அந்த சமாதியிலேயே இருக்கிற போகர் வழிபட்ட மரகதலிங்கம், அன்னை புவனேஸ்வரி அவங்களையெல்லாம் நல்லா பார்த்து வேண்டிக்கணும். அப்புறம் அதிகாலை விஸ்வரூப தரிசனம் வந்து ரொம்பவே சிறப்பு. அப்போ பழனி முருகனை வந்து ஆண்டி கோலத்தில் தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ எல்லாம் நம்ம மனசார திருப்தியாக சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அந்த பிரகாரத்தில் உட்காந்து பழனி முருகன் திருப்புகழ் அவனிதனிலே பிறந்து அதை பாராயணம் செய்யுங்க. பழனி ஆண்டவர் அருளால் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். பழனி முருகன் திருவருளால் நேயர்கள் அனைவரும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், நிம்மதியோட நீடூழி வாழ்க நிம்மதியுடன். பழனின்னு உடனேயே நமக்கு ஞாபகம் வர்ற பாடல் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. அந்த பாடலை கேட்கலாமா?
வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு. ஆ, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு. ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.